கையெழுத்து வாங்கினா என்னைக்கு எப்போ நாமினேஷன் வாங்க போறீங்க? என்னைக்கு வாங்க போறீங்க? வெள்ளிக்கிழமையா? ஆ?
ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். நான் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய நிறுவனர் தலைவர். இன்றைக்கு கொடைக்கானலை பொறுத்தவரை பெரும்பாலான நிலங்கள் ஒப்படை ஆவணத்தின் வாயிலாக டிகேடி சம்பந்தப்பட்ட பயனாளிகளுக்கு பட்டா வழங்கப்பட்ட நிலம்தான் பெரும்பகுதியாக கொடைக்கானலில் இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன் சம்பந்தப்பட்ட பயனாளிகளுக்கு ஒருவேளை இந்த நில ஒப்படை ஆவணத்தின் வாயிலாக பட்டா வழங்கப்பட்டிருந்தால் அப்படிப்பட்ட இனங்களுக்கு கடந்த இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று லேண்ட் அட்மின் நில நிர்வாகத்துறையினுடைய ஆணையர் சென்னை அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்து எந்தவிதமான முன் அனுமதியும் இப்படிப்பட்ட நிலங்களை விற்பனை செய்வதற்கு வாங்க வேண்டியதில்லை என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் சுற்றறிக்கையாக அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சார் ஆட்சியர் அவர்களும் இந்த புரிதல் இல்லாமல் இந்த சுற்றறிக்கையை துளியும் மதிக்காமல் பின்பற்றாமல் காலம் தாழ்த்தி ஏதோ ஒரு காரணத்திற்காக தங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்காக தங்களுடைய நிலங்களை விற்பனை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அணுகுகின்றவர்களுக்கு அவர்களுக்கான உரிய தீர்வு கிடைக்காமல் அவர்களுக்கான கோப்புகளை கிடப்பில் போட்டு காக்க வைக்கின்றனர். இதில் எண்ணற்ற பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாக தொடர்ந்து மனம் குமுறுகின்றனர். இதற்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய வகையில் தமிழக அரசும் மாண்புமிகு துறை சார்ந்த அமைச்சர்களும் உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த கொடைக்கானல் பகுதியில் இருக்கின்ற நிலங்களை விற்பனை செய்வதற்கு முதலில் அரசு பிறப்பித்திருக்கின்ற இந்த சுற்றறிக்கையினுடைய புரிதலை மாவட்ட ஆட்சியருக்கும் சார் ஆட்சியருக்கும் ஏற்படுத்த வேண்டும். அதே போன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களில் பத்திரத்தின் மீதான முத்திரைத்தாள் கட்டணமும் சொத்தின் மீதான முத்திரைத்தாள் கட்டணத்தையும் பதிவு கட்டணத்தையும் வெகுவாக குறைச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழக அரசும் பதிவுத்துறையை வந்து கனிவோட பரிசீலனை செஞ்சு பொதுமக்களுடைய நலனை கருதி பத்திரப்பதிவுத்துறையில் முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்தை பாதியாக குறைக்கணும். அதே போன்று வரன்முறை சட்டத்தை கொண்டு வந்தீங்க. வரன்முறை சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு திட்டம், அங்கீகாரம் இல்லாத வீட்டுமனை பிரிவுகளை அங்கீகரிப்பதற்கான ஒரு சிறப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுல வரன்முறை சட்டத்தினுடைய சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்தீங்க. ஆனால் அந்த திட்டம் வந்து நவம்பர் மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டோட முடிவடைஞ்சிருச்சு. அந்த திட்டத்தின் மூலமாக நிறைய பேருக்கு புரிதல் இல்லாமல் போதிய விழிப்புணர்வு இல்லாமல் பொதுமக்கள் வந்து அவங்களுடைய பட்டாமனைகளை வந்து இந்த சிறப்பு திட்டத்தில் விண்ணப்பிக்க தவறிட்டாங்க.
அப்படிப்பட்டவங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் ஒரு மனைக்காவது ஐநூறு ரூபாய் ஸ்க்ரூட்னி ஃபீஸை ஒரு வீட்டு மனை பிரிவில் கட்டியிருந்தால் அது இந்த சிறப்பு திட்டத்துக்கு பொருந்தும்னு சொன்னீங்க. ஒரு மனைக்கு கூட கட்டாத பல லட்சம் வீட்டுமனை பிரிவுகள் வந்து தமிழகத்தில் இருக்குது, கொடைக்கானல் உட்பட. அதை நீங்கள் விரைந்து இந்த திட்டத்தை மேலும் ஓராண்டு காலத்துக்கு கால நீடிப்பு செஞ்சு அனைத்து மக்களுக்கும் அவங்களுடைய பட்டா மனைகளுக்கு வந்து அங்கீகாரம் வழங்கக்கூடிய வகையில் வழிவகை செய்யணும். குறிப்பாக இந்த கொடைக்கானலில் HACA hills area conservation authority மலைகள் பாதுகாப்பு அதிகார குழுமத்துக்கு உட்பட்ட பட்டா வீட்டு மனைகளை வந்து அங்கீகாரம் இல்லாமல் அப்படியே கிடப்பில் போடப்பட்டு கடந்த ஆண்டு தான் இதுக்கு ஒரு முடிவு எடுத்து இந்த ஆண்டு ஒரு அரசாணையை அறுபத்தி ஆறுன்னு ஏற்படுத்தி தீர்வு காணக்கூடிய வகையில் கொண்டு வந்தீங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள், அந்த வழிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் அங்கீகாரம் பெற முடியுமானா முடியாது. அதனால் நீங்கள் வரன்முறை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழை எப்படி எளிமைப்படுத்தி அங்கீகாரம் வழங்கக்கூடிய வகையில் வழிவகை செஞ்சீங்களோ அதை பின்பற்றி இந்த HACA hills area conservation authority மலைகள் பாதுகாப்பு அதிகார குழுமத்துக்கு உட்பட்ட பட்டா வீட்டு மனைகளுக்கும் அங்கீகாரம் பெறக்கூடிய வகையில் எளிமைப்படுத்தி வழிவகை செய்ய வேணும்னு தமிழக அரசு பொதுமக்கள் நலன் கருதி உடனடியாக நடைமுறைப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் ஆயிரத்தி நூறு பட்டாவை ரத்து பண்ணிட்டீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு சிறப்பு திட்டம்ன்றீங்க, அனுமதி மீறிட்டாங்கன்றீங்க. அனுமதி மீறதுக்கு யார் காரணம்? நீங்கள் விண்ணப்பிச்ச உடனே நீங்கள் அனுமதி கொடுத்தா அனுமதி மீற வேண்டிய அவசியம் இல்லையே. ஸோ விரைந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காணக்கூடிய வகையில் அரசு ஒரு சிறப்பு குழுவை ஏற்படுத்தணும். அதுவும் முத்தரப்பு குழுவாக இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி, அரசு அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், எங்களை போன்ற தொழில் சார்ந்தவர்களை ஒருங்கிணைச்சு ஒரு முத்தரப்பு குழுவை அமைச்சிங்கன்னு சொன்னால் அனைத்துக்குமான தீர்வு விரைந்து கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.